ராஜயோகம் தரும் திட்டை குரு பகவான். சிவன் மீது இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு ஒரு முறை இன்றும் விழும் சொட்டு நீர் அற்புதம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீன ராசிக்காரர்கள் ஒரு முறை வந்து வழிபட்டால் அள்ளி கொடுக்கும் குரு பகவான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்ப எங்க போறோம்னா தென்குடி திட்டை. தஞ்சாவூரில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது குரு பகவானுக்கு உகந்த திட்டை திருத்தலம். மந்திர ஒலிகள் தோன்றிய மகத்தான தலம் என்ற பெருமை இதற்கு உண்டு. இந்த கோயிலில் வசிஷ்டேஸ்வரர் என்ற பெயரில் ஈசன் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார். இறைவியின் திருநாமம் மங்களாம்பிகை என்பதாகும். இறைவனுக்கும் இறைவிக்கும் நடுவில் நின்ற கோலத்தில் குரு பகவான் ராஜகுருவாக வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இது வேறு எந்த தலத்திலும் காண முடியாத ஒரு தனி சிறப்பாகும். இத்தலத்தில் உள்ள இறைவன் தானே தோன்றியதால் ஸ்ரீ வயம்புதேஸ்வரர் என்றும், வசிஷ்ட மகரிஷி தவமிருந்து வழிபட்டதால் வசிஷ்டேஸ்வரர் என்றும், பசுக்கள் வணங்கி வழிபட்ட தலம் என்பதால் பசுபதீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். சகல மங்களங்களையும் தருவதால் இறைவி மங்களாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் இறைவனுக்கு நிகராக மிகுந்த உயர்ந்த பீடத்தில் அமைந்துள்ளார் அம்பிகை. அம்மன் சன்னதிக்கு எதிரே விமானத்தில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்குரிய சின்னங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. பக்தர்கள் தோஷம் நீங்க தங்கள் ராசிக்கு கீழே நின்று அம்மனை பிரார்த்தனை செய்து கொண்டால் தோஷங்கள் நீங்கி நலம் பெறுவார்கள் என்பது ஐதீகம். இந்த தலத்தில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால் இறைவன் மீது சொட்டும் நீராகும். நமச்சிவாய என்பது ஐந்தெழுத்து மந்திரம். அந்த ஐந்து எழுத்தை மனதில் நிறுத்தும் அற்புத வடிவம் லிங்க உருவம். திட்டையில் லிங்க வடிவமாக எழுந்தருளிருக்கும் மூலவர் வசிஷ்டேஸ்வரர் விமானத்தில் சந்திரகாந்த் கல் வைத்து கட்டப்பட்டுள்ளது. தனது மாமனார் தட்சனால் தினம் ஒரு கலையாக தேய்ந்தழியும் சாபம் பெற்ற சந்திர பகவான் தினமும் தேய்ந்து கொண்டே வந்தவர். திங்களூர் வந்து கைலாயநாதரை வணங்கி தவம் இருந்தார். கைலாயநாதரும் சந்திரனை சாபத்தை நீக்கி மூன்றாம் பிறையாக தனது தலையில் சந்திரனை அணிந்து கொண்டார். திங்களூரில் தனது சாபத்தை போக்கிய சிவபெருமானுக்கு திட்டையிலேயே தனது நன்றி கடனை செலுத்துகிறார் சந்திரன். இறைவனுக்கு மேலே சந்திரகாந்த கல்லாக அமர்ந்து காற்றில் இருந்த ஈரப்பதத்தை ஈர்த்து ஒரு நாழிகைக்கு ஒரு சொட்டாக இறைவனுக்கு நித்யாபிஷேகம் செய்கிறார். அப்படி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு ஒரு நாழிகைக்கு ஒரு முறை இறைவன் மீது சொட்டு நீர் விழுவதை இங்கு காணலாம். உலகில் வேறு எந்த சிவாலயத்திலும் காண முடியாத ஒரு அற்புதம் இது.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீன ராசிக்காரர்கள் இந்த திட்டை குரு பகவானை ஒரு முறை வந்து தரிசித்தால் உங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் விலகி சென்று மகத்தான ஒரு புது தனலாபம் பெற்று வாழ்வீர்கள். மேலும் இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க கோவில்களின் மகத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Koval Vlog channel.